2026 சட்டமன்ற தேர்தலுக்கான முதல் கட்ட தேர்தல் அறிக்கையை AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்றைய தினம் வெளியிட்டிருந்தார். இதை விமர்சிக்கும் வகையில் அமைச்சர் TRB ராஜா தனது எக்ஸ் தள பதிப்பில் ஒரு கருத்தினை பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலில் AIADMK வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஒவ்வொரு தேர்தலிலும் அதாவது கதாநாயகனாக திகழும் திமுகவின் தேர்தல் அறிக்கை வெளியாவதற்கு முன்பே அறிவாலயம் வாசலில் குத்த வைத்து காத்திருக்கும் அதிமுகவினர் திமுகவின் தேர்தல் அறிக்கையை வெளியான முதல் காப்பியை வாங்கி அதை அப்படியே காப்பி அடித்து அதிமுகவின் தேர்தல் அறிக்கையாக வெளியிடுவதுதான் வழக்கம், நடைமுறை என்றும் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய TRB ராஜா, இதைத் தொடர்ந்து இதில் விசித்திரமாக செய்து தேர்தல் அறிவிப்புகளை வெளியிட்டு இருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து கடந்த 5 ஆண்டுகளாக தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட நாயகன் முதல்வர் அவர்கள் திராவிட மாடல் அரசு செயல்பாட்டின் வரும் திட்டங்களில் டூப் போட்டு அறிக்கை வெளியிட்டு வேண்டிய அளவுக்கு அதிமுகவின் நிலைமை பின்தங்கியதாக போய்விட்டது என்றும் அவர் விமர்சித்திருக்கக்கூடிய TRB ராஜா, 2021ஆம் ஆண்டு திமுகவின் தேர்தல் அறிக்கை வெளியான போது தமிழ்நாட்டின் நிதி நிலைமை சரியில்லை, எனவே இதையெல்லாம் நிறைவேற்ற முடியாது என்றார் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் தமிழ்நாட்டின் அனைத்து தளங்களிலும் முன்னேற்றத்துடன் எதையெல்லாம் திமுகவால் செய்ய முடியாது என்று எதிர்க்கட்சி தலைவர் சொன்னாரோ அதையெல்லாம் நம் திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் வெற்றிகரமாக செய்து காட்டியிருக்கிறார் என்றும் அவர் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து இப்பொழுது புதிதாக எதுவும் சிந்திக்க திராணி இல்லாமல் திமுக அரசின் பழைய திட்டங்கள் மீது ஸ்டிக்கர் ஒட்டும் அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறது AIADMK என்றும் அவர் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் அவர்கள் கட்சியின் சார்பில் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு அமைக்கப்பட்டுள்ள நிலையில் இதில் உள்ளவர்களின் திறமை மீது நம்பிக்கை இல்லாமல் திமுக அரசின் சாதனை திட்டங்களை அதாவது பேரிலே மாடலாக கொண்டு அறிவிப்புகளை வெளியிட்டு இருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி என்றும் அவர் தனது எக்ஸ் தள பதிப்பில் தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் இது உங்களுக்கு செட் ஆகல சார், வெயிட் பண்ணுங்க, உங்க மூளையை இப்ப கசக்க வேண்டாம், எப்பொழுது போல இந்தியாவிலே திருப்பி பார்க்கும் வைக்கும் திமுக தேர்தல் அறிக்கை வந்த பிறகு அதை முழுமையாக உங்க பழைய ஜெராக்ஸ் மிஷினில் போட்டு காப்பி எடுத்துக்கொள்ளலாம் என்றும் அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கடுமையாக விமர்சித்து இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.